என்ன நினைச்சாலும் நடந்திருக்கும். ஆனா கொஞ்சம் ஏழுல வரும்போது சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவாருன்னா, இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கே தோணும், இனிமே இந்த அளவுக்கு ஈஸியா இருக்காது என்னமோ, ஸோ இனிமே நாம தான் உழைக்கணும் என்னமோன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் உங்க லைஃப் பார்ட்னர்ல இருந்து பிரிச்சு வைப்பாரு. ஆறுல சனி இருக்கிற அளவுக்கு ஈஸியா ஏழுல சனி இருக்காது. ஸோ அதனால கொஞ்சம் உழைச்சா இந்த டைம் பீரியட்ல ரொம்ப நல்லது. இந்த கண்டக சனி பட் என்னன்னா கொஞ்சம் ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸும் களத்து ரிலேட்டட் இஷ்யூஸும் மட்டும். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்களோட ஆறாம் வீட்டுல ஜனவரி பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டை விட்டுட்டு வந்து ஏழாம் வீட்டுக்கு போக போறாரு. இப்போ ஆறாம் வீட்டுல சனீஸ்வர பகவான் இருக்கும்போது ரொம்ப ஜாலியா இருந்திருப்பீங்க, நிறைய வெற்றிகள்ன்றது உங்களுக்கு கிடைச்சிருக்கும், நீங்க நினைச்சது சாதிச்சிருப்பீங்க, எதிரிகள் மேல வெற்றி வெற்றின்றது நீங்க வந்து சாதிச்சிருப்பீங்க. அப்படியே வந்து நீங்க என்ன நினைச்சாலும் நடந்திருக்கும். ஆனா கொஞ்சம் ஏழுல வரும்போது சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவாருன்னா, இது வந்து தவறான இடம் கிடையாது, நல்ல இடம்தான். ஆறுல இருக்கும்போது ஈஸியா கிடைக்கக்கூட ஒரு சில விஷயங்கள் வந்து ஏழுல இருக்கும்போது அந்த அளவுக்கு ஈஸியா வராது. சோம்பேறித்தனமா உட்காந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வேலை செஞ்சாலுமே சரி, நமக்கு ஒரு நல்ல இன்கம் பண்றது கிடைச்சிரும். ஆறுல சனி இருக்கும்போது. ஏழுல சனி இருக்கும்போது என்னன்னா ப்ராப்பரா எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ண வேண்டியதுதான், அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஆனா இப்போ உங்களுக்கு மீன ராசிக்கு வரப்போறாரு சனீஸ்வர பகவான், ஏழுல வரப்போறாரு. இந்த ப இந்த இது மூலமா உங்களுக்கு பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்ன்றது கொண்டு வருவார் லைஃப்ல. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு என்னன்னா ஒரு பேலன்ஸ், மென்டல் பேலன்ஸ்ன்றது வரும் லைஃப்ல. வந்து இப்போ வரைக்கும் ஏதாச்சும் வேலை தேடல இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா வேலை கிடைக்கும். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு டைரக்ஷன்ன்றது கிடைச்சிரும். சிக்ஸ்த் ஹவுஸ்ல இருக்கிற சனீஸ்வர பகவான் எவ்வளோ பெனிஃபிட்ஸும் ப்ராஃபிட்ஸும் கொடுத்தாலுமே சரி, செவன்த் ஹவுஸ்ல இருக்கிற சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவாருன்னா ஒரு டைரக்ஷன்ன்றது உங்களுக்கு காட்டுவார். இப்போ வரைக்கும் கன்ஃபியூஷனா இருக்கிறவங்க கூட என்னன்னா அடுத்தது என்ன பண்ணணும் என்ற ஒரு பிளானிங்ன்றது இவங்களுக்கு இருக்கும். ப்ரீ பிளான்டா இருப்பாங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு வழி காட்டு விட்டுவாரு. அப்படியே உங்களுக்கு என்னன்னா இந்த டைம் பீரியட்ல ஒரு இது டிசிப்ளைன்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ வரைக்கும் என்னன்னா நமக்கு ஆறுல சனி இருக்கும்போது ஜாலியாக டைம் கடந்து போச்சு. அப்படியே ஒரு பதினொன்று மணிக்கு எந்திரிச்சாலும் ரெண்டு மூணு ஹவர் ஒர்க் பண்ணாலுமே சரி நல்ல வருமானம் வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கே தோணும், இனிமே இந்த அளவுக்கு ஈஸியாக இருக்காது என்னமோ, ஸோ இனிமே நாம தான் உழைக்கணும் என்னமோன்னு சொல்லிட்டு பர்சனல் லைஃப், முக்கியமாக ப்ரொஃபஷனல் லைஃப்ன்றதை விட உங்கள் பர்சனல் லைஃப்ல நல்ல டிசிப்ளைன் வர்றதா தெரியுது. அப்படியே நீங்கள் வந்து இந்த டைம் பீரியட்ல இப்போ வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப இரிட்டேட்டடாக இருக்கிறவங்க கோவக்காரங்களா இருக்கிறவங்க கூட என்னன்னா நிறைய டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவாங்க இந்த டைம் பீரியட்ல. இவங்க ஒரு எப்படின்னா ஒரு பர்சனல் க்ரோத்துக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். இந்த டைம் பீரியட்ல நீங்க ப்ரொஃபஷ்னலி விட பர்சனல்லி நிறைய க்ரோ ஆகதா தெரியுது. இப்போ வரைக்கும் என்னன்னா, இப்படி அவனோட வயசு என்ன, என்னோட வயசு என்ன, இப்படி சொல்லிட்டு போவானான்னு சொல்லிட்டு நினைச்சவங்க கூட இப்போ என்னன்னா, யாராச்சும் சொன்னாலுமே சரி, அவன் என்ன அப்படி பேசிட்டு போறான்னு சொன்னாலுமே சரி, நீங்க என்னன்னா பரவாயில்லடா சின்ன பையன் தானே, பழ பேசிட்டு போகட்டும், அவனோட மெச்சூரிட்டி லெவல் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காமா இருப்பீங்க. இது வந்து ஒரு சொன்னேன் இல்லையா, ஒரு பேலன்ஸ், ஒரு மென்டல் பேலன்ஸ்ன்றது உங்களுக்கு வருது. ப பர்சனல் க்ரோத்து, ஒரு மெச்சூரிட்டின்றது உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல வருது கன்னி ராசிக்காரங்களுக்கு. இப்போ வரைக்கும் குழந்தைத்தனமாக நடந்துக்கிறவங்க கூட சடனாக வந்து ஒரு பெரிய மனுஷங்க மாதிரி நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க, ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டின்றது ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏழுல இருக்கிற சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவாருன்னா, ஹஸ்பண்டு உங்கள் லைஃப் பார்ட்னர்லேருந்து பிரித்து வைப்பார். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் சப்போஸ் உங்களுக்கு வந்து சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு துபாயிலையோ மலேசியாலையோ வேலை கிடைச்சிருக்கு. இது விட ஒரு டென் எக்ஸ் சேலரி அதிகமாக கொடுக்குறாங்க. பட் அது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்டு மாதிரி ஒரு வேலை தான். ஸோ அதுக்கெல்லாம் ஃபேமிலி எல்லாம் கூட்டின்னு போக முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போது கட்டாயமாக வந்து ஒய்ஃபை விட்டுட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்கிறதா செய்ய முடியணும். இப்போது ஒரு சிலருக்கு எப்படி நடக்கும்னா, ஒய்ஃபுக்கு இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மன இஷ்யூஸ் வந்துட்டு, அது ஒய்ஃபான்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டு கூட ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்துட்டு வந்து கொஞ்சம் அது பிரிஞ்சு இருக்கிறது மாதிரி சுச்சுவேஷன். டைரெக்டாக இப்போ ஒரு சிலருக்கு எப்படி நடக்கும்னா, ஒய்ஃபு உங்கள் ஒய்ஃபோட சார்ட்டில் இன்கேஸ் குரு ஆறுலாம் வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமாக சண்டை நடந்துட்டு அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போவாங்க. இல்லை ஒய்ஃபுக்கு உங்களுக்கு நல்ல டைம் பீரியட் நடக்கிறது நடந்தாலுமே சரி, கொஞ்சம் ஒரு எமோஷ்னல் கேப் பண்ணுறது உங்கள் நடுவில் ஏற்படுறதுக்கான டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஏழாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா கல்யாணம் பண்ணி வைப்பார். எதுக்குன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதியான சனீஸ்வர பகவான் ஏழாம் வீட்டுக்கு வராரு. இங்கே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அஞ்சாம் வீடுன்னா என்ன, லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். ஏழாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா என்ன, ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். நான் இது வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்ஸை வந்து இங்கே நான் டார்கெட் பண்ணல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது ஃபார் சப்போஸ் நீங்கள் ஒருத்தரை வந்து ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து என்னன்னா ஜாதிக்குள்ள குறைவானவங்க. எதுக்குன்னா சனீஸ்வர பகவான் என்னன்னா கொஞ்சம் இந்த கீழ் ஜாதிக்காரங்க, அப்படியே வந்து என்னன்னா இந்த மாற்றுத்திறனாளிகள்ங்க, இல்லை ஏழைங்க. ஸோ நீங்கள் ஒரு பொண்ணை ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபார் சப்போஸ் நீங்கள் பிசியாக இருந்தால் அவங்க எம்பிசிக்கு சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இல்லாட்டி வந்து நீங்கள் கொஞ்சம் நல்ல வெல் எஸ்டாப்ளிஷ்டு ஃபேமிலி, அவங்க வந்து ஏழைங்களா இருப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து வீட்டில் சொன்னால் ஒத்துக்காத பேரண்ட்ஸு இந்த டைம் பீரியடில் அவங்களே உங்களுக்கு வந்து பேரண்ட் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கல்யாணம் நீங்கள் விருப்பப்பட்டவங்க கூட உங்களுக்கு கல்யாணம் நடத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஏழாம் வீடு இல்லைல்லாம் சனி இருக்கும்போது ஒரு சிலருக்கு கல்யாணம் நடக்கும். பட்டு கவனமாக பார்த்துக்கோங்க, மேட்ரிமோனி மேட்சஸை வந்து நம்பாதேங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து என்னன்னா உங்களை விட கீழே இருக்கிற பர்சன்ஸ், அது கம்யூனிட்டி பேசிஸில் ஆகலாம், ஃபினான்ஸ் பேசிஸில் ஆகணும், கீழே இருக்கிற பர்சன்ஸு கூட மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. எல்லாத்துக்குமே நான் சொல்ல வரேங்க, ஒரு சிலருக்கு இன்கேஸ் எப்படின்னா இப்போ ஃபார் சப்போஸ் நீ உங்களோட பச பேரண்ட்ஸ் வந்து பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்ஸாக இருந்தால் அவங்க அம்மா அப்பா ஒரு சின்ன ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கணும். பட் அந்த பையன் ஒரு ஐஐடிஎன் என்ஐடிஎன் அந்த அளவுக்கு இருந்திருக்கலாம், ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ அது நீங்கள் என்னன்னா அப்போது தெரிஞ்சு செஞ்சுக்கிறது. அது சில பேருக்கு என்னன்னா என்னமோ அடுத்த ப அந்த பக்கம் என்னமோ இருக்குது நினச்சிக்கிட்டு போவாங்க. கல்யாணமான பிறகுதான் தெரிய வரும் அந்த பக்கம் ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு ஷோ ஆஃப் காட்டினாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஏமாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. முக்கியமாக வந்து கம்யூனிட்டி என்னன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வித வகையில் வந்து விசாரித்து பாருங்க. அப்படியே ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவாருன்னா பர்பஸ் ரிலேட்டட் ஃபாரின் டிராவல், சில பேருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இந்த இதுன்றது அமைச்சு தருவார். பட் அதில் வந்து ஒரு சில தடைகள் வந்துட்டு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியடில் பர்பஸ் வகையில் வந்து கொஞ்சம் ஹஸ்பண்டு ஒய்ஃபு கூட பிரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ ஏழாம் வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதாம் வீட்டு மேலே பார்வை வச்சிருக்கார் சனீஸ்வர பகவான். அதுதான் நான் சொன்னேன் வெளிநாட்டு டிராவல்னு சொல்லிட்டு. ஒம்போதாம் வீடுன்னா long distance journeys, long distance ஜெர்னின்றது செய்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். அப்படியே ஒரு சிலருக்கு வந்து வேறொரு வடநாட்டில் கல்ச்சர் டிஃப்ரென்ஸ் பிளேஸில் போய் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஏழாம் வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவான் தன்னோட ஏழாம் பார்வையால் ஒரு ராசியை பார்ப்பார். ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உடம்பு, பாடி, நீங்கள் இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். ஏழாம் வீடுல பேலன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். அந்த பேலன்ஸ்ன்றது உங்களோட பர்சனாலிட்டியில் ப்ரொஜெக்ட் ஆகும். என்ன இவங்க ஆள் பயங்கரமாக, இப்போது நீங்கள் வந்து என்னன்னா எவ்வளோ உள்ளுக்குள்ளே எவ்வளோ மெச்சூர்டாக இருந்தாலும் இவ்வளோ நாளாக வந்து நீ குழந்தைத்தனமாக நடந்துக்கிற, அவ்வளோ இவ்வளோ உங்களுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை, இந்த மாதிரி இருக்கலாம். பட் இப்போ என்னன்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும், அது வெளியே ப்ரொஜெக்ட் ஆகும். நிறைய மாறி இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நினைப்பாங்க.
இப்போது ஏழாம் ஏழாம் வீட்டிலிருந்து சனீஸ்வர பகவான் நாலாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பார். நாலாம் வீடுன்னா என்ன? நமக்கு வந்து மதர் ஹவுஸு, பீஸ் ஆஃப் மைண்டுக்கு சம்மந்த ஹவுஸு, மென்டல் ஸ்டெபிலிட்டின்றது கொடுப்பார் உங்களுக்கு. பட் இந்த டைம் பீரியடில் மதருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஏழாம் வீட்டு சனீஸ்வர பகவான் பர்பஸ் ரிலேட்டட் ஒர்க் டிராவல்ஸ் கொடுப்பாரு. அப்படியே நாலாம் வீடு சொந்த நாட்டுக்கு சம்மந்த வீடு மேலே பார்வை வைக்கிறாரு. ஸோ சொந்த நாடுலேருந்து பிரித்து வைக்கிறாரு. ஸோ இங்கே என்னன்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து சொந்த நாட்டை விட்டுட்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏழாம் வீட்டில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வேற என்ன பண்ணுவாருன்னா ஒன்பதாம் வீடு மேலே பார்வை வைக்கிறாரு. அதுவும் இப்போ அவர் வந்து என்ன சைன்ல இருக்காரு? ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்ட சைன்ல இருக்காரு. ஒரு பேலன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த டைம் பீரியட் ஹையர் நாலேஜுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த டைம் பீரியட்ல சில பேருக்கு குருஸ் கிடைப்பதுக்கு வாய்ப்புண்டு. ஒரு நல்ல குரு அமைகிறதுக்கான வாய்ப்புண்டு. ஆன்மீக வழியில நீங்க போறதுக்கான வாய்ப்புண்டு. சில பேர் வந்து இந்த எம்ஏ ஆஸ்ட்ராலஜி, அப்படியே இந்த எம்ஏ வேதிக் சயின்சஸ் இந்த மாதிரி படிக்கணும் நினச்சிங்கன்னா இது நல்ல டைம் பீரியடு. யார் இந்த இல்லை இந்த ஹையர் நாலேஜில் கூட நமக்கு என்னன்னா இன்டெப்த்து ஆயுர்வேதா நாலேஜ் இருக்கும், அது கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. கடவுள் சார்பாக இல்லாட்டி வந்து ஆன்மீகத்துக்கு சார்பாக ஏதாச்சும் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மென்டல் ஸ்டெபிலிட்டி வரும், மதருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். அப்படியே வந்து மென்டல் உங்களுக்கு வந்து வெளிநாட்டு வெ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு, சொந்த நாடு விட்டுட்டு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த டைம் பீரியடில் சில பேருக்கு வந்து ஸ்டேபிள் அசெட்ஸ் அன்றது அமைகிறதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ ஸ்டேபிள் அசெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிலருக்கு அசெட்ஸ் வாங்கிடுவீங்க, ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமோ மூணு வருஷத்துக்கு அப்புறமாவோ அது அடமானம் வைக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். ஸோ இப்போது அந்த மாதிரி விற்காத ஒரு அசெட்ஸ்ன்றது இருக்கும் பார்த்தீங்களா? இப்போது ஒரு தாத்தா காலத்திலிருந்து ஒரு சொத்து வந்துட்டு இருக்கும், அது உங்கள் கைக்கு சேரும். ஸோ அந்த மாதிரி சொத்துன்றது அமையிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியடில் உங்கள் தாத்தா சொத்தோ இல்லாட்டி பாட்டி சொத்தோ இருந்தால் அது உங்கள் நேமில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே இல்லைன்னு வைங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஸ்டேபிள் எசெட் வாங்கிட்டு உங்கள் அடுத்த பரம்பரைக்கு அது வந்து பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் ஆறில் சனி இருக்கிற அளவுக்கு ஈஸியாக ஏழில் சனி இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் உழைச்சா இந்த டைம் பீரியடில் ரொம்ப நல்லது. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி அன்றது பிரச்சனை இருந்தாலுமே சரி, கண்டக சனி கன்னி ராசிக்காரங்களை பாதிக்காது பெருசாக. கண்டக சனி பட் என்னன்னா கொஞ்சம் ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸும் களத்து ரிலேட்டட் இஷ்யூஸும் மட்டும்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதுக்கு ஏற்ற மாதிரியான ரெமடிஸ் வந்து நீங்கள் செய்யுங்க. இப்போது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டக சனி பிரச்சனைன்றது வராது. பட் என்னன்னா லைட்டாக பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு இல்லையா?
அதனால நீங்க டெய்லி சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் வச்சுட்டு ஆதித்ய ஹிருதயம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான உடல் பாதிப்பு வராம நல்லா இருந்துருவீங்க. இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.